மேல தூக்கு.
ஏடா சூப்பரா புள்ளி கம்னரா ரெடியா? ஏய் சுக்லா வரதம் சஜீவனம் சுபத்மஜாமி வஜத்மி வஜத்மஜாமி. ஏம்பா பாட்டியாவுக்கு சம்பளம் வந்துச்சா? ஓ என்ன என்னடா?
என்ன சொல்ல உன்னை என்ன சொல்லிட்டு வந்தான்?
ஓ கல்யாணம்
என்ன சொல்லு சொல்லிட்டு போ.
ஓ மாத்தி மந்திரம் சொல்லணும்.
யோ, நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
அந்த மந்திரத்தை மந்திரு,
மந்திரா மறந்துரா?
அதை மறந்துரு. இந்த மந்திரத்தை சொல்லு.
ஓ ரைட்டு. அப்பா வாடா, அப்பா வாடா, சூப்பர், வாடா வாடா.
என்ன தெரியுமா? உபரஜாமி வஜத்மி வஜத்மஜாமி வஜத்மி தாம்பலம் சமர்ப்பஜாமி வஜத்மி. ஏப்பா காக்காய்க்கு சோறு வச்சிட்டாங்களா?
யோ ஐயரா, நான் ஒரு வாட்டி தான் பார்ப்பேன், ரெண்டாவது வாட்டி நான் வெட்டி விடுவேன்.
என்ன? ஓ
ஏடா நான் கொஞ்சம் செவிட்டே காது கேட்காது, நான் என்ன பண்றது?
யோ,
நான் வரமாட்டேன்னு அப்பயே தான் சொன்னேன். சூப்பரா புள்ளி நீ தானே ஆயிட்டாங்க.
என்ன பண்ணது? கல்பத்து பேசினேரு.
என்ன பண்றதுடா நான் இன்னும் கல்.
யோ அரியல, ஜபார், என்ன பாரு,
ஓ என்ன என்ன தாலி எடுக்கிறாங்க?
கல்யாணம் கல்யாணம் பண்ணனியா?
ஓ தூக்க மாட்டேங்கிறாங்க.
யோ கல்யாணியா?
ஓ தெளிவா சொல்லுண்டா அந்த மந்திரம்.
அந்த மந்திரத்தை சொல்லு.
ஓ அப்படியா? ஓ பிரிவானம ஓ முதலானம ஓ உயரானம. ஏப்பா கல்லுக்கு என்ன வைக்கணும்னா என்ன வச்சாங்களா?
தப்பு இல்லை.
என்னடா ஒரு ஐடியா கைட்டு பிடி. இந்த கல்யாணம் நடக்குமாடா? ஏய் மந்தத்தை மாற்றி சொல்லி கூட்டியாரங்க அப்புறம் தான் க்ளோஸ் நடாமடாயம் கூட.
ஓ ஐரா,
உபரஜாமி வஜத்மி வஜத்மஜாமி. ஏம்பா மங்கல்ல மீசி செஞ்சாட்டாங்களா?
சரி
உபரஜாமி வஜத்மி. தாலி எடுத்து விடுகிறவன் நானே, தாலி இறக்குறவன் நானே.
போனா போட்டோம்.
தேங்காய் ஓடுறா.
தாலி எடுத்து கொடுக்குறவனு நானே, தாலி அறக்கிறவனு நானே.
தேங்காய் தம்பி, தேங்காய் வச்சாடா புடுறா, ஓடுறா ஓடுறா.
சரியா போச்சாப்பா? ஆ ஆ ரைட்டு. அந்த குடி பிடிச்சி வைக்கிறேனப்பா, என்னடா சூத்தவாள் புள்ளி. ரெடியாப்பா?
ஆமா சாமியாரா
ஏந்து வாடா.
இரு, வைக்க வைக்காத இரு. ரெடியா? இதுதானா?
அது அப்புறம் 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 இது மாலை மாத்த.
மாலை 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 மாத்துப்பா. சமர்ப்பயாமி பதத்மி பதத்மஜாமி. தாலி அறுப்பதும் நானே, தாலி வாங்குவதும் நானே. பதத்மி பதத்மஜாமி. மாங்கல்யம் தந்த நானே தாலி ஏத்தினா.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
என்ன ஆச்சு? மாங்கல்யம் தந்த நானே. என்ன அம்பி போனா போட்டா பரவாயில்ல. வாடா அம்பி, வாடா வாடா வாடாங்க வாடாங்க. சரி போனா போட்டோம். 7 6 ராவ்
ஏ
7 6 ராவு காலம். ஓ ஓ ஓ எப்படிப்பா? ஓ 6 7.5 ராவு காலம்.
அந்த நேரத்தில் தான்
நல்ல முறையா முடிஞ்சிச்சு கல்யாணம். இங்கே தானே இந்த ஐயர் நான் தானே ஒரே முட்டை ஃபர்ஸ்ட் நைட்ல பார்த்துட்டு போடுறேனே,
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க.
அவங்க பார்த்துக்குவாங்க.
நீ உன் வேலை மட்டும் பாரு.
தேவைன்னா மயிரை புடுங்குவானா?
எடு எடு.
முனிவரே, பாருங்கள், சொல்லிய வாக்கு தவறாமல் என்னுடைய மகளை உனக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
மன்னா சொல்லிய வாக்கு தவறாமல் செய்த சத்தியத்தை காப்பாற்றி விட்டாய். நீதான் இந்த உலகத்தில் உத்தம மனிதன்.
அப்படியா?
ஆமா.
ஆனால் என்னிடத்தில் விடைபெற்று என்னுடைய மகளாக விளங்கக்கூடிய உன்னுடைய மனைவியை அழைத்து உன்னுடைய ஆசிரமம் சென்று வருவாய். நாங்கள் அரண்மனை சென்று வருகிறோம்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும். குழந்தாய், சென்று வருகிறோமா?
அப்பா சென்று வாருங்கள் அப்பா.
சென்று வருகிறாயா? ஆகட்டும்.
ஏய் வாடா.
பெண்ணே, பெண்ணே, பெண்ணே சத்யாவதி, நானும் எனது தந்தை பிருங்கமுனியை கானகத்தில் விட்டு விட்டு வந்திருக்கிறேன்.
ஆ சுவாமி. ஆ ஆமா. ஆ ஆமா.
அவருக்கோ இரு நேத்திரங்கள் தெரியாது. அதனாலே நாம் சென்று என் தந்தை பிருங்கமுனியை நம்ம இருவரும் வணங்க வேண்டும்.
ஆ ஆமா.
அதனால் எப்படி போக வேண்டும் தெரியுமா?
அப்படியே ஆகட்டும். ஆ சுவாமி.
பெண்ணே சத்யாவதி, நாம் போகுவோம் மாறாய். கானகம் தன்னில்
ஆ
போகுவோம் மாறாய். போகுவோமே வாராய் கானகம் தன்னில. பெண்ணே சத்யாவதி, போகுவோமே வாராய் கானகம் தன்னில.
சுவாமி.
போகுவோம் வாராய். சத்யாவதி, என் தந்தைக்கோ இரு நேத்திரங்கள் தெரியாது.
சுவாமி. ஆமா.
அவரை சென்று வணங்க வேண்டும்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
வா போகலாம். தந்தையே,
மகனே, ஏய்
உங்களுடைய மகள் ரிஷிகமகாமுனிவன் வந்திருக்கிறேன்.
வாங்க வா. ஏய் பாரு மாயம். இத்தனை நாடுகள் என்னை தனிமையாக விட்டிருந்து எங்கே சென்றிருந்தாய்?
தந்தையே, கன்னியாகுமரியில் ஆளக்கூடிய காதிப மன்னன் 32 தான தர்மங்களை வாரி வழங்குவதாக பறைசாற்றியிருந்தான்.
ஏய் ஆமா ஆமா.
அண்ணனுடைய செய்தியை கேட்டு அவன் நாட்டிலே சென்று 32 தான தர்மத்திலே ஒரு தானமாக விளங்கக்கூடிய கன்னியா தானத்தை கேட்டு அவனுடைய மகளையே திருமணம் முடித்துக் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓஹோ, என்ன தானம்? ஆமா.
ஆ
ஓஹோ, ஐயா பாவி, கூட்டத்திற்கு கோடாலி காம்பி குலத்தை கெடுக்க வந்த பேயே, அடா பிசாச்சே, ஏய் துரோகம் செய்து விட்டாய்.
என் முகத்திலே முழிக்காதே. ரிஷி கூட்டத்துக்கே இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படுத்தி விட்டாயே. அடா பிசாசே, அடா பேயே, அடா பிசாசே, என் முகத்திலே முழிக்காதே, சென்று விடு.
தந்தையே, என்னை மன்னித்து விடுங்கள். தந்தையே, என்னை மன்னித்து விடுங்கள். செய்த தவறுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் பரிகாரம்?
என்ன செய்வேன் தெரியுமா? காசிக்கு சென்று அங்கே கோடான கோடி தவம் செய்து அங்கே வரக்கூடிய முனிவருக்கு தானத்தை அளித்து வருவாய். அப்படி செய்தால் இந்த பாவத்தின் பலன் தீரும்.
அப்படியா?
ஆமா, சென்று வா.
அப்படியே செய்து வருகிறேன். பெண்ணே,
புறப்படுறா.
சுவாமி,
பெண்ணே சத்யாவதி,
உங்க அப்பா பைத்தியக்காரன் ஆயிட்டாரா?
பெண்ணே சத்யாவதி, நானும் கைலாயம் சென்று சிவபெருமானை கோரி கடுமையாக தவம் செய்ய போகிறேன்.
ஆமா. ஆமா.
அப்படி தவம் பெற்று நான் வரும் வரை நீயோ என் தந்தைக்கு அருகாமையில் இருந்து அவருக்கு பணிவிட வேலை செய்ய வேண்டும்.
ஆமா. அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும், சென்று வருகிறேன்.
ஏய் உக்காந்தா ஏடா பாத்துங்களா?
தந்தைக்கு ஏய் அவன் அவங்க அப்பா
எல் மாமா தாருணா உமது பாதா
கண் தெரியாதண்ணா.
உமது பாதா
ஏதோ அப்படி போய் இப்படி வாழ்த்துறாரு.
பாபா உமது பாதம் மருமகன் போட்டு
ஆனா இப்ப கூடிய வாருங்க.
பாபா உமது பாதம் மருமகன் போட்டு
கத்து குத்துங்க, கத்து குத்துறாரு அவரு.
அந்த ஆளு கூட நம்பி விட்டு போறான் பாரு, கண் தெரியாது.
மருமகனே,
அடி கண் தெரியாத மரமாடா.
ஏண்டா ஏய் சிசியா, ஏய்
எங்க மாமா என்னடா சொல்ற?
எனக்கோ இரண்டு நேத்திரம் தெரியாது, அதனால் கொஞ்சம் தடமாற்ற.
கண் தெரியாதான்.
இப்ப என்னடா சொல்றீங்க? ஏய் யாரா சிசியா, ஓ இரண்டு நேத்திரம் தெரியாது, அதனால் கொஞ்சம் அப்படியே மருமக யாரும் தெரியாது, கண் தெரியாதுடா.
அப்படியே மாப்பு மூஞ்சி மீன் வேண்டித்தானா?
ஆமா, அப்படியே வேண்ட மருமகனே சத்யாவதி.
இந்த குட்டி நாய் பீ கடிக்குது.
ஏய் மாமனாரே, மாமனார் பத்தி
தான் வந்தாரு.
மாமா, இருந்தாலும் அனுநில காலம் உங்களுக்கு பணிவிடை வேலை செய்வதனால் எனக்கு 2 வரங்கள் வேண்டும்.
மருமகளை ஆமா ஆமா. என்ன வரம்?
என்ன வரம் வேண்டும் தெரியுமா?
ஏய் ஆமா
என்னுடைய தாய் நாட்டை என்னுடைய தந்தைக்கு பின்பதாக ஆள்வதற்கு ஓர் ஆண் பிள்ளை இல்லை.
ஆமா ஆமா.
ஆகையினால் என்னுடைய தாய் நாட்டை ஆள்வதற்கு என்னுடைய தாய்க்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கும்படியாகவும், நம்முடைய
ஏய் ஆமா ஆமா.
தூக்கம் வரல உனக்கு?
ரிஷிகுலம் தழைத்து ஓங்குவதற்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கும்படியாகவும்
நானும் ஒருத்தர்
ஏய்
2 வரங்கள் கொடுக்க வேண்டும்.
தூங்கிட்டாரு.
என்ன வரம்
ஆளுக்கு ஒரு பக்கம் மூழ்கினே இருக்குது.
குழந்தை பிறக்கணுன்ற திருப்பி என்ன வரம்?
கொடுக்க வேண்டும். சத்யவதி, நீயோ சென்று நமது ரிஷிகுலம் திறப்பதற்காக ஆலமரத்தை பால் சாதம் உண்டு ஆலமரத்தை அணிய வேண்டும்.
ஆ
உனது தாயோ தயிர் சாதம் உண்டு அத்தி மரத்தை அணிய வேண்டும்.
பேசுற
சரி,
அந்த இடத்திலே ஏய் போடுறிய ஏய்,
புளியா பார்த்த யாரு பிடிக்கும்?
லைனும் டிரைவர் பிடிக்கிறாங்க, இது எனக்கு தெரியும்.
ஏதாவது ஒரு தவறு நடந்து விட்டால் என்னுடைய கோபத்துக்கு ஆளாகிவிடுவாய்.
மாமா, ஏதாவது தவறு நடந்தால் பயில வச்சுக்கிட்டு குயிச்சு கோயிலுக்கு பின்னாடி போய் படுத்துவா.
ஆமா,
அதான் உண்மை. விஸ்வா போய் தான் வந்தாரு.
கோபத்துக்கு புறப்படுங்க.
நான் அப்படியே சென்று வருகிறேன்.
இப்பதான் ஆடவை பார்த்தோம்.
முத்து, என்னுடைய தாய்நாடு செல்ல வேண்டும். புறப்படு போகலாம். அம்மா,
சத்யாவதி,
அந்த இப்போ ஆளே காணும். புத்துங்க
வாரும் வாரும் செல்வியே, விந்தை உள்ள செல்வியே.
உள்ளையா
சத்யாவதி,
அம்மா நல்லா இருக்கிறீங்களாம்மா?
சுகமாக இருக்கின்றாயா?
ரொம்ப நாளாவதுமா உன்னை பார்த்து.
சத்யாவதி, உன்னுடைய கணவர் சுகமாக இருக்கின்றாரா?
போயா
சுகமாக இருக்கிறார்.
உன்னுடைய மாமனார் சுகமாக இருக்கின்றாரா?
ஏய், என்ன பேச்சு பின்னால?
சத்யாவதி, சத்யாவதி, உன்னுடைய மாமனார் சுகமாக இருக்கின்றாரா?
சுகமாக இருக்கிறார், சுகமாக இருக்கிறார், அனைவரும் சுகமாக இருக்கிறார்.
உன்னுடைய கணவர், உன்னுடைய நாட்டு மக்கள் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷமானேன்.
ஆமா, இருந்தாலும் உங்களை நான் எதற்காக தேடி வந்தேன் தெரியுமா?
சொன்னால்தான் தெரியும்.
அப்புறம் போறப்பாரு பாத்திராமரு.
அவர் மறக்கட்டும், நீங்கள் பேசுங்க பேசுங்க, நான் கேட்குறேன்.
அம்மா, உங்களை தேடி வந்த காரணம் என்னவென்று தெரியுமா?
சத்யாவதி,
அவர் போகிறதுனா போகிறது நான் பார்க்குறேன்.
என்னுடைய தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்காக ஓர் ஆண் பிள்ளை இல்லை என்று இருவரும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான், உண்மைதான்.
ஆகையினால் என்னுடைய மாமனார் இடத்திலே என்னுடைய தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஓர் ஆண் பிள்ளை உங்களுக்கு பிறக்கும்படியாக ஓர் வரமும், எங்களுடைய ரிஷிகுலம் தழைத்து ஓங்குவதற்காக ஒரு ஆண் பிள்ளை பிறக்கும்படியாக எனக்கு ஒரு வரமும், 2 வரம் வாங்கி வந்திருக்கிறேன்.
பிறக்கவும் சரிப்பா, சரி. இந்த வரத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்று சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
ஆமா, இருவரும் நதிக்கரைக்கு போகணும்.
எப்படிமா? நதிக்கரைக்கு சென்றுமே
நதிக்கரைக்கு சென்றமே
சத்யாவதி, நதிக்கரை சென்று விட்டோம், ஸ்நானமானங்களை முடித்து விட்டோம், ஜலத்திலே நீராடி விட்டோம்.
ஆமா. ஆமா.
பிறகு என்ன செய்ய வேண்டும்?
பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாயா?
ஆமா, உன்னுடைய மாமனார் இடத்திலே எவ்வாறு வரம் வாங்கி வந்தாய், அதை எப்படி செய்வது முறையாக சொல்ல வேண்டும்.
ஆமா, எப்படி செய்வருமா? அம்மா, பால் சாதம் உன்னது, தயிர் சாதம் என்னது?
சத்யவதி,
பால் சாதம் உன்னது, தயிர் சாதம் என்னது? அன்பா இருவருமே அன்பு.
சொல்லு.
ஆமா,
சத்யவதி,
நம் இருவரும் ஜலத்திலே நீராடி விட்டோம். பால் சாதத்தை நீங்கள் அருந்த வேண்டும், தயிர் சாதத்தை நான் அருந்த வேண்டும்.
அப்படியா? சரி. டே முத்தி,
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
டேய், என்னுடைய மகள் அவளுடைய மாமனார் இடத்திலே 2 வரம் வாங்கி வந்திருக்கிறார். இந்த 2 வரத்தையும் நாமல் மாற்றி அமைக்க வேண்டும்.
ஆ ஏ ஆ
ஏன் தெரியுமா? தன்னுடைய மாமனார் தன்னுடைய குலம் தழைக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு பொய்யான வரம் கூட வாங்கி வந்திருக்கலாம்.
ஆ
என்னுடைய மகள் தன்னுடைய குலம் தழைக்க வேண்டும் என்பதற்காக அவளுக்கு உண்மையான வரத்தை கூட கொடுத்திருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, நான் மாத்தி வைக்கிறேன், என்ன கவனிக்கிறியா?
அதனால் இந்த பால் சாதத்தையும் இந்த தயிர் சாதத்தையும் மாத்தி வைடா. நீ என்ன புடங்க போற, மாத்தி வை. அதான் மாத்தி வச்சிட்டியா?
ஆ
சரி, கவனிக்கிறப்போ.
ஆமா, பிறகு என்ன செய்ய வேண்டும் தெரிய வருமா?
நானே பத்தான் கொஞ்சம்.
அம்மா, அத்தி மரம் என்னது, ஆலமரம் உள்ளது? அத்தி மரம் என்னது, ஆலமரம் உள்ளது?
அதான் எங்கால உத்தமி முடிஞ்சு போச்சு.
அம்மா சத்யாவதி,
எங்கால உத்தமி
ஏண்டா
ஓ என்ன பண்ணீங்கிற?
டேய்,
ஓ
தயிர் சாதம் அணிந்து விட்டு அத்தி மரத்தை அணிந்து கொண்டிருக்கிறேன்.
இது மாதிரி தும்பிட்டார் இவரு.
சைலண்ட்.
எங்க மாமார் தும்பிட்டார் வேற.
என்னன்னா என்ன ஒரு நிமிஷம். அது
தயிர் சாதம் அணிந்து விட்டு அத்தி மரத்தை அணிந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா, அதானே உண்மை.
ஆமா.
ஆ ஓ நல்லா நிமிந்து பாரு மேல.
அட பாவி, டேய், என்னடா மரத்தை மாத்தி அணிந்துட்டு இருக்கிற?
ஓ ஓ உங்க அம்மா தாம்மா அந்த மாரி சொன்னாங்க.
அப்படியா?
நீ இப்படி வேடா, நான் உன்னை போய் வச்சு கவனிக்கிறேன்.
அது சாண குடியா.
சொல்லிடுக்கிற நான் ஒண்ணும் பண்ண தெரியுமா?
அடி பாவி, அடி சண்டாளி, சக்காலத்தி முண்டை.
ஏண்டி ஆத்தாள முன்னு பேசுற பேச்சு அடிக்கிறது.
அடி செல்வியே அப்புறம் அடி செல்வியே அடி மல்லடி மரியாதை தவறிடும் மங்கையை.
என்ன தப்பா சொல்லிவிட்டேன். வயசான யாங்க பட்டுங்குது. மா இஷ்ட விடுமா, ஓபன் the door.
Close the door.
Ah correct
டேய், என்னம்மா அடி அடிக்கிறாளே,
நீ ஏன் ஓப்பன்
கம்னரு
அவளை நான் ஒரு வார்த்தை வாக்க மாட்டாடா.
டோர் சொல்ற?
பல்லு என் போல. என்ன நினைச்சுக்கிற? என்ன நினைச்சுக்கிறவா?
என்ன நினைச்சீங்களா?
அவன் தான் போட்டு எனக்கு தூக்கி அந்த கேக் மேல தட்டி ஓட்டுறான்.
அந்த கேய் வேற கத்துது.
ஏண்டா புத்தி
எப்படி போடுவானுங்களோ ரெண்டு பேரும். ஏன் மேல வந்து வீரானுங்களா குழந்தை.
டேய், இப்ப எப்படியா பட்டது தெரியுமா?
அப்படின்னு அந்த கேள்வி ஆயிடுது. நான் எப்படி தெரியுமா? இவனுங்க எப்படி ரெண்டு பேரும் கூடுவானுங்களோ?
யார் ரெண்டு பேரா?
ஏன் மேல வந்து வீரானுங்களா குழந்தை.
உன்னை குழந்தைன்னு கூப்பிடுற அந்த கேள்வி எங்க ரெண்டு பேரும் எப்படி கூடுவாங்கன்னு கேக்குறாரா?
என்ன பின்ன? என்ன என்ன என்ன?
ஏ புத்தி,
கேளு கேட்டு கேட்டு அவன.
ஓ
என் சக்கால் எப்பேற்பட்டவன்?
டேய், நீ எப்படியா பட்டது தெரியுமா?
ஆ
அடி சக்காலத்தி உன்னை யாரிடம் நான் இல்லடி.
ஆடி தக்காலத்து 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 தாண்டி வசனம் சொன்னா சொல்லாயே. தந்து வாடி போடி தாண்டிய துள்ளாதே. தந்து வாடி போடி தாண்டிய தத்து வாடி போடி தாண்டிய துள்ளாதே.
தலைவரா வாருங்க.
டேய் ஜக்கால் தேர் உனக்கு சப்போர்ட் பண்ண சிரிக்கிற பத்தியா இல்ல? உனக்கு சிரிக்காத,
உனக்கு சப்போர்ட் பண்ண சிரிக்கிற பத்தியா? நான் உதவி சொல்லலாம். அம்மா போயிட்டு இருக்கு உனக்கு.
என்கிட்ட ஓப்பன் ஸ்டோரி.
முத்து அவ கதை எப்படி தெரியுமா?
மௌ ஏ மூடுறா ஃபர்ஸ்ட்.
இந்த வார தேவை.
என்ன எப்படிக்கிறா பாரு ஆளு கீப் மாதிரி வந்து.
டேய் அண்ணனுக்கு வந்து போய் வாங்க. தீபனை வந்து முத்து பையன்
டேய் வாடாங்க வாடாங்க வாடா,
வாழ்வாடி ஆயம்மா வாடா
வாடா, உனக்கு காட்டுறேன், கஞ்சி காட்டுறேன்டா வாடா.
காட்டு பாபா. ஒரு ஏழை இருக்குது. காரு வலுவா ஓட்டி போயிரு. வாடா தேட பையா. முத்து வாடா, அவன் கேள்வி வச்சுக்கிறேன். நான் அவர்கிட்ட போய் நின்று
ஏய் ஜகாத்தியா, அடி அடி மானகட்ட பண்ண.
யார் சகால்
அடி வாடி போடி என்று பேசாதே, நீ வையக தாண்டி போல் வீசாதே. நீ வையக தாண்டி போல் வீசாதே. அடி காசு பறித்திடும் பேசி எண்ணி போடி.
ஐயோ ஐயோ
அடி காசு பறித்திடும் பேசி எண்ணி போடி. தாளா கோபம் கொண்டு
மச்சான் வெர்ற மச்சான். ஏய் மச்சான் வெர்ற மச்சான்.
என்ன என்ன?
எங்க பாட்டி மேல கொண்டு போய் வீந்து எங்க பாட்டி சாவடிச்சு போய்
ஏன் மச்சான் அப்படியே கேட்டா? அப்பா நீ போற.
என் பாட்டி காலை உடச்சுடாது.
அடி 1 2 3 4.
மூஞ்சில மூத்திரத்தை பிடிச்சி ஊத்திடுவேன். அடி 1 2 3 4 5 1 2 3 1 2 3 4 5. அடி கத்தாரி காப்பிக்கோ கரையடிக்க அந்த பட்டு வந்தாலே எல்லாரி வினோதம் பேசுவேன். தாளத்தி ஏதாடி வினோதம் பேசுவேன். எல்லாரி வினோதம் பேசுவாய். அடி தக்காளத்தி ஏதாடி வினோதம் பேசுவாய்.
அடி தக்காளத்தி ஏதாடி வினோதம் பேசுகிறான்.
ஐயோ நான் என்ன செய்வேன்?